விஜய் எங்கேயாவது இளம் பெண்களை கண்டுபிடிச்சு முத்த முத்தமிட்டாருன்னு நான் சொல்லியிருக்கேன் அவர் பரிசு கொடுக்க வந்த இடத்துல அப்படி நடந்துகிட்டாருன்னு நான் சொல்லியிருக்கேன் அப்படி சொல்லவே இல்லை எல்லா அரசியல் கட்சி தலைவர்களையும் பேசுவது போல் எங்கள் கட்சி தோழர்களை எங்கள் தொண்டர்களை நேற்றுக்கு பெய்த மழையில் இன்றைக்கு முளைத்த காலான்கள் தமிழ்நாட்டுடைய அரசியல் வாழ்வு வரலாறு தெரியாதவர்கள் பேச திரு விஜய் அவர்கள் அனுமதிக்க கூடாது இதே போன்ற ஒரு பத்திரிகையாளர்களை சந்தித்து தவறான கருத்தை பேசியிருக்கிறார் என்று திரு விஜய் அவர்கள் பத்திரிக்கையாளர்களை சந்திப்பை நடத்தி கேள்வி கேளுங்கள் நான் சந்திக்க தயாராக இருக்கிறேன் அதை விட்டுட்டு அஞ்சாங்களை விட்டு பேச வைப்பது கலந்து வருகின்ற திரு நண்பர் விஜய் அவர்களுக்கு அழகல்ல வேலை வேண்டுமா ப்ளூ ஓஷன் இருக்கிறது

ரசிகர் மன்ற தலைவராக இருங்க ரசிகர்களாக இருங்க அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை இந்த மண்ணையும் இந்த மக்களையும் நாற்பது ஆண்டு காலம் நேசித்து இந்த மண்ணுக்காக எண்ணற்ற வழக்குகளையும் துன்பங்களையும் துயரங்களையும் தமிழுக்கும் தமிழர் நிலத்திற்கும் என் மொழிக்குமாக சந்தித்த வேல்முருகன் ஆகிய நான் நீங்கள் அரசியலுக்கு வருகின்றேன் என்று சொல்லுகின்ற அந்த வந்தவர்கள் யாராக இருந்தாலும் அந்த தவறை சுட்டி காட்டுவதற்கு எனக்கு உரிமை இருக்கிறது அதை நான் சுட்டி காட்டியிருக்கிறேன் அதில் நான் பேசாத செய்தியை விஜய் எங்கேயாவது இளம் பெண்களை கட்டி பிடிச்சி முத்தம் முத்தமிட்டாருன்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லை அவர் பரிசு கொடுக்க வந்த இடத்துல அப்படி நடந்துக்கிட்டாருன்னு நான் சொல்லியிருக்கேன் அப்படி சொல்லவே இல்லை சொல்லாத ஒன்றை சொல்லியதாக நீங்க எடுத்துக்கொள்கிறீங்க எத்தனை தொலைக்காட்சி வாதங்கள் சினிமாக்காரங்களை போய் பெண்கள் இளம் பெண்கள் குடும்பத்தோட மாற்றான் மனைவி கணவன் முன்னே போய் தொலைக்காட்சியில் நேரடியாக சாட்சி இருக்கு சொல்லுது ஒரே ஒரு முறை உங்களை நான் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துருக்குமா அப்படின்ட்டு இளம் பெண்கள் கேட்ட ஆடியோ வீடியோக்கள் இருக்கிறது அதேமாதிரி இன்றைக்கு பிக் பாஸ்ல ஒரு நிகழ்ச்சியில் மிக கேவலமான காட்சி அமைப்பு இருந்துச்சு நான் உடனடியாக பத்திரிகை சந்தித்து இனி அது போன்ற காட்சிகள் இடம்பெற்றால் அதை தடுத்து நிறுத்துவேன் அதை முற்றுகையிடுவேன் என்று நான் அறிவித்தேன் மாதிரி திரு ரஜினிகாந்த் அரசியலுக்கு வந்தபோது மிக கடுமையாக பதினைந்து வயது நான் கண்டித்து பேசியிருக்கிறேன் அதை என்னுடைய செல்லுள்ள ஆவணருக்கு காட்டுறேன் ஆக ஏதோ இன்றைக்கு தான் மிகமாக இன்றைக்கு திரு விஜய்க்கு ரசிகர்களாக வந்திருக்கலாம் என்னுடைய கண்டிப்பு என்பதும் என்னுடைய மக்களுக்கான போராட்டம் என்பதும் சுமார் நாற்பதுலேருந்து நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் ஆக கருத்தில் கொண்டு பேச வேண்டும் எல்லா அரசியல் கட்சி தலைவர்களில் பேசுவது போல் எல்லா அரசியல் கட்சியினரையும் விமர்சிப்பது போல் எங்கள் கட்சி தோழர்களை எங்கள் தொண்டர்களை நேற்றுக்கு பெய்த மழையில் இன்றைக்கு முளைத்த காலான்கள் தமிழ்நாட்டுடைய அரசியல் வாழ்வு வரலாறு தெரியாதவர்கள் பேச திரு விஜய் அவர்கள் அனுமதிக்கக்கூடாது நான் ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் என்ற முறையில் நான் பேசுகிறேன் உங்களுக்கு என் பேச்சின் மீது எதிர்ப்பு இருந்தால் ஆட்சேபனை இருந்தால் இதே போன்று ஒரு பத்திரிகையாளர்களை சந்தித்து வேல்முருகன் இப்படி அவதூறான கருத்துக்களை பேசியிருக்கிறார் தவறான கருத்தை பேசியிருக்கிறார் என்று திரு விஜய் அவர்கள் பத்திரிகையாளர்களை சந்திப்பை நடத்தி கேள்வி கேளுங்கள் நான் சந்திக்க தயாராக இருக்கிறேன் நான் ஒவ்வொரு நாளும் பத்திரிகையாளர்களை சந்தித்து வருகிறேன் ஆனால் அதை விட்டுட்டு அஞ்சாங்க விட்டு பேச வைப்பது வீடியோ போட வைப்பது பேஸ்புக்ல ட்விட்டரில் எழுத வைப்பது இது எல்லாம் வளர்ந்து வருகின்ற திரு நண்பர் விஜய் அவர்களுக்கு அழகல்ல இதை உடனே விஜய் அவர்கள் தடுத்து நிறுத்த வேண்டும் இது வேல்முருகன் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றெல்லாம் தொலைக்காட்சியை அமர்ந்து கொண்டு பேசுவது என்னை பிடிக்காத அரசியல் கட்சியினுடைய துணையோடு சேர்ந்து கொண்டு டியூட்டிப்ல பேட்டி கொடுத்து வைப்பது இது எல்லாம் தமிழர் நாகரிக அரசியலுக்கு அழகல்ல என்பதை நடிகர் விஜய் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்